நல்ல மழை பெஞ்சனால இரவாடிகள் ஏதாவது பார்க்கலான்னு போகும்போது ஒரு நீர்த்தேக்கத்தில் தவளையின் காதல் பாட்டு காதை கிழிச்சிட்டு இருந்துச்சு. அங்குள்ள தவளைகள் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் நம்ம தலைவன் தண்ணியிலேருந்து மெதுவாக மேலே வந்தான். இவனோட பெயர் தான் Striped Keelbackனு சொல்லுவாங்க. தமிழில் காளியாங்குட்டி இல்லை புல்லுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பாம்பு அடித்தா பத்து பாம்பு வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த பாம்பு தான். இந்த பாம்புமே தண்ணி பாம்பு வகையை சேர்ந்தது தான். இதுவுமே இரவாடிகள் மட்டும் நஞ்சற்ற பாம்பு. நம்மளை கடிச்சுன்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக அழகாக தலையிலேருந்து வால் வரைக்கும் பக்கவாட்டில் ரெண்டு கோடுகள் முழுசாக இருக்கும். கழுத்துலேருந்து பாதி உடம்பு வரைக்கும் கருப்பு பட்டைகள் இருக்கும். அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். இதையும் நல்லா பெருசாக சாப்பிட்ருக்கு போலக்க, வயிறு நல்லா பெருசாக இருந்தது. அந்த சாப்பிட்ட மயக்கத்தாலேயே அது எங்களை கண்டுக்கவே இல்லை. நாங்களுமே அதை எந்த தொந்தரவும் பண்ணாமல் அது என்ன பண்ணுது எங்கே போகுதுன்னு அதோட அழகை ரசிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் யாரும் இந்த பாம்பை பார்த்துருக்கீங்களா?